ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin கார்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்னென்ன கார்ஸ் சேலுக்கு வந்திருக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Maruti Swiftங்க. Single owner vehicle. Model பார்த்தீங்கன்னா 2014 மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் ஓடி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கிரேயில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்டு வண்டின்றதுனால நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா வெளியில் ஆஃப்டர் மார்க்கெட் தான் போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சீட் கவர் தான் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி மேட்டு, ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் கிடையாது. ஆடியோ செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் டச் ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். ஸோ swift யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம kallakurichiயில் சேலுக்கு இருக்குங்க, வந்து பாருங்கள். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2025 வரைக்கும் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லரு எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குங்க. இப்போ சென்னை வண்டின்றதுனால மேக்ஸிமம் எல்லாமே ஃப்ளட்டு வெஹிக்கிள்னு நினச்சிக்காதீங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்திங்கன்னா 3 to 3.5 வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைலை பொறுத்து சேஞ்ச் ஆகும். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. மைலேஜ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23 வரைக்கும் வரும். மெயின்டெனன்ஸ் காஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2014 சிங்கிள் ஓனர், வெறும் 58,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயரும் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. காரோட இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஒன்லி 58,000 கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,99,000 கோட் பண்ணியிருக்காங்க. வண்டி நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை நேரில் பேசிக்கலாம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள் உறவுகளே.
அடுத்ததான் நீங்கள் லைனப்பில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டீசலில் இது ஒரு sedan variant. So Java brown Maruti சியாஸுங்க, VDI optional வண்டி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்டு, ஃபோக் லேம்ப் எல்லாமே வந்துடும். ஃப்ரண்ட்டில் அலாய் வீலு எல்லாமே வந்து வரக்கூடிய வண்டிங்க இது. வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடலு. இதுக்கு முன்னாடி ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. விடி ஆப்ஷனல்ன்றதுனால உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் மட்டும் வராதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீச்சரும் வந்துடும். ஒரு 5 lakhs பட்ஜெட்டில் ciaz தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் தான் வண்டி இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கும் எதுவும் கிடையாது. ஜென்ரல் ஒர்க் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆயில் சர்வீஸ் அந்த மாதிரி. காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா seat cover, AC mat, floor mat எல்லாமே போட்டிருக்காங்க. இதில் ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடுதுங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம kallakurichiயில் பார்க்கணுங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ ரஸ்ட் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பூட் ஸ்பேஸ்லாம் பாருங்கள், 450 லிட்டர்ஸ் வரும். வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது உறவுகளே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு ரீசெண்டாக டயர் மாற்றிருக்காங்க. ஸோ இதில் பின்னாடி உட்காரவங்களுக்குலாம் ரியர் ஏசி வந்துடும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், சிங்கிள் ஏர் பேக் வரக்கூடிய டைப்பு, ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும், கம்பெனி இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சரும் இருக்கக்கூடிய வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 to 20 mileage கொடுக்கும். காரோட இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் ஆகாமல் ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. இதனுடைய கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்குமே இன்ஜின் வந்துட்டு கை வைக்காமல் நல்ல ஒரு கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. 2015 2 ஓனருங்க, 1.50 ஓடி இருக்கும். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இதில் 4.85 கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸ்டு கிடையாது. வண்டி நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் விலையை அனுசரித்து பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.
அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. Kallakurichi RTO number TN 15. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடமும் kallakurichiயில் தான் பார்க்கணும். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இதுக்கு முன்னாடி, வாங்குறவங்க third owner. So customer vehicle parking sale விட்டுருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நியூ டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ட் ஸ்க்ராச்சஸ் கொஞ்சம் இருக்குது. காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஸோ ரெண்டாவது ஓனர்கிட்டே இருக்குது இந்த வண்டி. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சீட் கவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் கண்டிஷனில் இருக்குது. இந்த ஏசி மேட்டு, ஃபுட் மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போட்டிருக்காங்க. ஜென்ரலாக நம்ம யூஸ்டு வெஹிக்கிள் எடுத்தோம்னாக்கா இன்டீரியர் அண்ட் அவுட்லுக் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு எப்படி கொஞ்சம் செலவாகும். ஸோ அது வண்டியை பொறுத்து வேறுபடும். இது பார்த்தீங்கன்னா செடானில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி sedan. நம்பர் பாருங்கள் 6633. இதில் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்குது. இது மிடில் வேரியண்ட்ன்றதுனால உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு, அலாய்வீல் மட்டும் வராது. காரோட பூட் ஸ்பேஸை பாருங்கள். பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குங்க. நம்ம kallakurichi லோக்கல் வண்டி. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய மாதிரி கால் பண்ணிட்டு வாங்க. ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குங்க நண்பர்களே, ரஸ்ட் இல்லை வண்டியில். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 3 to 3.5 lakhs வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைலை பொறுத்து மாறுபடும். லோக்கல் நம்பர்ன்றதுனால ஸோ இன்னும் கூட லோன் சேர்த்து கொடுக்கலாம். வண்டி வந்து நேரில் பாருங்கள். இதில் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, ABS வந்துடும். Company infotainment system and AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 80,000 கிலோமீட்டர் ஓட போகுதுங்க. இதுவும் கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. சும்மா நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. 2014, 2 ஓனரு, VDI. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 499 கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Ertiga, இது VDI middle வேரியண்ட்டுங்க. கடலூர் RTO நம்பருங்க. இப்போ நம்ம kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் தான். மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலு. இதுக்கு முன்னாடி 4 ஓனருங்க. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பக்கம் ஓடிடுச்சு. ஸோ இன்ஜின் வந்து ரீபோர் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீனு, ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. எக்ஸ்ட்ரா கேரியர் வச்சுருக்காங்க மேலே. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் குறை சொல்கிற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லைங்க. மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 4 ஓனரு, கிலோமீட்டரும் ஓடிடுச்சு. ஸோ இன்ஜின் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் 1 லட்சம் 1.5 லட்சம் கிலோமீட்டர் தாராளமாக ஓடும். இன்ஜினை செக் பண்ணதில் உங்களுக்கு புகத்தல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பின்னாடி பேனட்டில் பார்த்தீங்கன்னா பெயிண்டெல்லாம் கொஞ்சம் ஃபேடாகி ஸோ டிங்கரிங் ஒர்க் பண்ணுற அளவுக்கு இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 60%க்கு மேலே இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. இல்லை ஏசி, பவர் ஸ்டேரிங், ABS வந்துடும். 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. 1.95 கிட்ட ஓடி இருக்குது. ஸோ ஐடியா உள்ளவங்க வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. பார்ட்டி கிட்ட தான் இருக்குது. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கேட்கக்கூடிய விலைக்கு செட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. நம்மளோட வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவையான காரை ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எல்லா யூஸ்டு காரும் இருக்கும். Thanks for வாட்சிங் video. Thank you so much.